Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே Zion எழுப்புதல் சபையின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய மன்னா மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். பரலோகத்திலிருந்து என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல், என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்கிறவன் தான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். கர்த்தருடைய சித்தத்தின்படி நாம் செய்கிறோமா? கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவருடைய சித்தம் என்ன என்பதை நாம் ஜெபத்தின் மூலமாய் அறிந்து கொள்ளலாம், வேத வசனத்தின் மூலமாய் அறிந்து கொள்ளலாம். ஆண்டவரை ஆராதிக்கும் போது ஆண்டவர் நமக்கு தரிசனத்தின் மூலமாயும் கர்த்தர் நமக்கு தருவார், ஜெபத்தின் மூலமாய் கர்த்தர் நமக்கு தருவார். ஆகவே இப்படிப்பட்ட வாய்ப்புகள் அநேக இருந்தாலும் நாம் கர்த்தருடைய சித்தத்தின்படி நடக்கிறது இல்லை, இல்லையா? என் வாழ்க்கையில் என்ன கர்த்தருடைய சித்தம், நான்லாம் ஒரு ஆளா, என் வாழ்க்கையில் என்ன கர்த்தருடைய சித்தம் என்று சொல்லி ஆண்டவருடைய சித்தத்தின்படி நடப்பதில்லை. பிரியமானவர்களே, கர்த்தருடைய சித்தத்தின்படி நடக்கும்போது தான் நீங்கள் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். அப்படி சித்தத்தின்படி நடக்காதவர்கள் அதே வசனத்தில் பார்க்கிறோம், என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. சும்மாவே ஆண்டவரே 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 சொல்லிட்டு இருக்கிறவங்க அதில் பிரவேசிக்க முடியாது. கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்கிறவர்கள் மட்டும்தான் பிரவேசிக்க முடியும், இல்லையா? இது நிறைய ஆவிக்குரிய அர்த்தங்களை சொல்லலாம். சர்ச்சில் வந்து சும்மா பாட்டை பாடிட்டு போனால் பரலோகத்துக்கு போக முடியுமா? வாய்ப்பில்லை. கர்த்தருடைய சித்தத்தை செய்யணும், கர்த்தரை உண்மையாக துதிக்கணும், உண்மையாக கர்த்தரை ஆராதிக்கணும், இல்லையா? அப்போதான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். கர்த்தருடைய வார்த்தையை சும்மா ஒரு சிலர் பைபிளை வசனங்களை போதிக்கும் போது டைரியில் பயங்கரமாக எழுதுவாங்க. அப்படி எழுதுறதால பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது. எனக்கு அருமையானவர்களே, எழுதுகிறத அந்த வாரத்தில் தியானிக்கணும், அந்த வாரத்தில் அந்த வசனத்தை நம்ம உட்கொள்ளணும். எதனால் சொல்லப்பட்டது, எதற்காய் சொல்லப்பட்டது என்பதை அந்த மற்ற நாட்களில் அதை யோசிக்கணும். இன்றைக்கி நிறைய பேர் அப்படி யோசிக்கிறதே இல்லை. சும்மா சர்ச்சில் உட்காந்து டைரியை திறந்து எழுதுவாங்க, திருப்பி அடுத்த வாரம் அந்த டைரியை ரெண்டு தட்டு தட்டி கொண்டு வந்துடுவாங்க, திருப்பி என்ன செய்வாங்க, எழுதுவாங்க, திருப்பி என்ன செய்வாங்க, க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் எதுக்காக எழுதுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது.
எனக்கு அருமையானவர்களே, இல்லைங்க, கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்போது அந்த வார்த்தையை தியானிக்கணும். எழுதுறது மாத்திரமல்ல, அதை தியானிக்கிறவங்களா இருக்கணும், அதை குறித்து யோசிக்கணும். இதுதான் கர்த்தருடைய சித்தம் இல்லையா? கர்த்தருடைய சித்தத்தை செய்யும் போது தான் நம் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். இப்படி நிறைய காரியத்தை சொல்லலாம் இல்லையா? நிறைய காரியத்தை சொல்லலாம். ஊழியத்தில் சரி, கர்த்தருடைய வேலையில் சரி, கர்த்தருடைய சித்தம் எதுவோ அதை கேட்டு நம்ம நடக்கும்போது தான் கரெக்டான பாதை நமக்கு வரும். கரெக்டான பாதையில் நம்ம நடப்போம். அப்போ தான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். பிரியமானவர்களே, மறுபடியும் சொல்லுகிறேன், என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆகவே எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறீங்க? சும்மாவே கர்த்தாவே கர்த்தாவே, சும்மாவே கிறிஸ்தவனா, ஏதோ பொழுதுபோக்கா கிறிஸ்தவனா அப்படி இருக்கிறீங்களா? இல்லை, கர்த்தருடைய சித்தம் என்ன என்பதை அறிந்து உணர்ந்து அதன்படி நடந்து கொண்டிருக்கிறீங்களா? அப்படி நடந்து பாருங்க, அப்பதான் கர்த்தர் உங்களுக்கு பரலோக ராஜ்யத்திலே இடம் வைத்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு இதை அறிமுகப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a nice day. Bye.